Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக நிறைய படங்களுடைய ப்ரோமோஸ் பார்க்குறோம், நிறைய ரிவ்யூஸ் பண்ணுறோம், நிறைய டீசர்ஸ் அண்ட் ட்ரெய்லர்ஸ் பார்த்து நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு படத்தினுடைய ப்ரோமோ அப்படின்னு சொன்னால் 2023 இந்த படத்துடைய முதல் பாகம் வந்தது The Kerala Story அப்படிங்கிறது. எப்படி வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற அந்த படம் பெரிய கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுச்சோ, அதே மாதிரி இந்த கேரளா ஃபைல்ஸ் அப்படிங்கிறது பெரிய ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். Hindutva கொள்கைகளை பரப்பக்கூடிய ஒரு படமாக இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான படமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த படத்தை வந்து திரையிடக்கூடாது, இந்த படம் வந்து பேன் பண்ணப்படணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு போராட்டங்கள்லாம் அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் வந்தது. ஸோ இப்போ அதோடைய செகண்ட் பார்ட் அதுலேயும் வந்து அதே கான்செப்ட் தான் கொண்டு வராங்க. இந்த கான்செப்ட் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நான் நேரில் பார்த்துருக்கேன். சில விஷயங்கள்லாம் நேரில் பார்த்துருக்கேன். நான் கேரளாவில் ஒரு சேனலுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அந்த விஷயங்கள்லாம் நேரில் பார்த்துருக்கேன். அவங்க அதை லவ் ஜிஹாத் அப்படிங்கிறாங்க. எனக்கு நான் அதை லவ் ஜிஹாத்துன்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா காதல்ங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம். அது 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 வந்து நம்ம லவ் ஜிஹாத்துன்னு நான் அதை மென்ஷன் பண்ண விரும்பலை. பட் ஆமாம், பெண்களை வந்து முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிற மெஜாரிட்டியாக இருக்கிற நாடுகளில் கொண்டு போய் தீவிரவாத அமைப்புகளோடு அவங்கள வந்து லிங்க் பண்ணி அங்கே வந்து இங்கேருந்து போகிற பெண்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2020 கூட கத்தார்லேருந்து ஒரு லேடி வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, கேரளா கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு நர்ஸை வந்து இங்கே கேரளா கூட்டிகிட்டு வந்தாங்க இந்தியன் கவர்மெண்ட். அது ரொம்ப போராடி பண்ணாங்க. இல்லைன்னா கத்தார் கவர்மெண்ட் வந்து அவங்க தீவிரவாத அமைப்புகளில் ஒரு பிரிவுன்னு சொல்லி அவங்கள வந்து நேம்லாம் டேக்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்க. பட் அதெல்லாம் இல்லை, ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் தான் அதெல்லாம் பண்ணாங்க. சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தப்போ அவங்களும் நிறைய இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய இங்கே கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் தமிழ்நாட்டோடைய பார்டர்லேருந்தே நிறைய பேர் போயிருக்காங்க இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டு. ஒரு நாயர் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து மதமாற்றம் செஞ்சு காதலுங்கிற பேரில் அவங்க வந்து கூட்டிகிட்டு போய் மதமாற்றம் செஞ்சு எங்கள் மதத்தில் நீங்கள் இருந்தால் தான் வந்து எங்கள் ஃபேமிலி அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி மதமாற்றம் பண்ணி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் அங்கே வேற ஒரு அந்த தீவிரவாத அமைப்போடு அவங்கள சேர்த்து வச்சு விற்றுருவாங்க அப்படிங்கிறதான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் நியூஸ் கவர் பண்ண வரைக்கும் அதுதான் வந்து நான் பார்த்தது. ஸோ அந்த படத்தினுடைய செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆக போகுது விரைவில். ஸோ அதுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே கான்செப்ட் தான். ஆனால் என்னென்னா இதெல்லாம் தடுக்கணும், இதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணணும், இப்போ இல்லைன்னா எப்போ அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து எழுப்பக்கூடிய ஒரு கான்செப்டில் அந்த ப்ரோமோ வந்திருக்குங்கிறத பார்க்க முடியுது. ஸோ நம்ம இன்னைக்கு அதை பற்றி தான் பேச போகிறோம். நான் உங்கள் ஹரீஷ் கூட பற்றிலாம் பேசுறதுக்காக பிரியா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். ஸோ ரொம்ப அழகா சொன்ன, நீ நிறைய விஷயங்கள் நடந்தது சொன்ன. இப்ப அந்த Kerala Story வந்துட்டு அந்த பார்ட் 1ஓட தழுவிதான் வந்துட்டு இந்த பார்ட் 2 இருக்கு. பார்ட் 1க்கே வந்துட்டு நிறைய எதிர்ப்புகள் எல்லாம் இருந்ததை பார்த்தோம். இப்ப இந்த பார்ட் 2 வந்துட்டு ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணதுக்கே வந்துட்டு அந்த அளவுக்கு ஹேட்ரடும் அந்த அளவுக்கு வந்துட்டு அதுக்கு எதிர்ப்பும் வந்துட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு ப்ரொமோ இல்ல ஒரு ஏதோ ஒரு பிக்சர் ஒண்ணு வெளியிடுறோம் அப்படின்னா அதுல வந்துட்டு என்ன அழகா கொடுக்க முடியும் ஒரு படத்துலன்றதுதான் வந்துட்டு வெளியிடுவாங்க. பட் இந்த பிக்சர் இவங்க ரிலீஸ் பண்ணதே வந்துட்டு அந்த ஒரு பெண்ணை அந்த ரத்தம் இதெல்லாம் பாக்குறப்போ நம்மளுக்கெல்லாம் என்ன சொல்றது, என்ன இதுல இருக்கோம் நம்ம அப்படின்ற நமக்கே வந்துட்டு அது ஒரு மாதிரி இதாச்சு, என்னடா இது அப்படின்னு அந்த ஒரு போட்டோக்கே. இப்போ வந்துட்டு இன்னைக்கு நம்ம அந்த ட்ரெய்லர் பாக்குறப்ப வந்து 3 பெண்மணிகள், அந்த 3 பெண்மணிகளுக்கு உள்ள கனவுகள் அதெல்லாம் எப்படி செதைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் அது கேக்குறப்ப ஒருத்தர் IAS அதிகாரின்றாங்க, ஒருத்தர் வந்துட்டு சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்ஸ்ன்றாங்க, ஒருத்தர் வந்துட்டு அத்லட்டிக்ன்றாங்க. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய ஆம்பிஷன் வச்சுட்டு பெண்கள் எல்லாம் வந்துட்டு இப்ப குழந்தையில இருந்தே வந்துட்டு பெண்களை வளர்க்கும் போது நீ என்ன ஆக போற, நீ என்ன ஆக போறன்னு எல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது. ஒரு ஒரு காலகட்டங்கள் ஒரு ஒரு மதத்திலையும் ஏதோ ஒண்ணு தடங்கள் இருந்துட்டே இருந்தது. இன்னைக்கு பெண்கள் சுதந்திரமாக அவர்களுக்கு என்ன தேவை என்பதை வந்துட்டு முன்னெடுத்து ஒரு உரிமையா இல்ல அவங்களுக்கே வந்துட்டு தன் சொந்த காலில் நின்று செய்துக்க கூடிய அளவுக்கு தைரியம் வந்துட்டு பெண்களுக்கு இருக்கு. இப்ப இந்த மாதிரி காலகட்டத்தில் கூட என்னத்தான் உனக்கு தைரியம் இருந்தாலும் காதல்ன்ற ஒரு ஆயுதத்தை வச்சு வந்துட்டு அந்த பெண்ணை அழிக்கிறாங்கன்னு கேக்குறப்பவே அப்ப நம்ம எதுக்காக போராடுறோம்? அதுதான் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருந்தது. காதல்ன்றத வந்து உணர்வுன்றது போய் அது ஒரு ஆயுதம்னுட்டு நீ எடுக்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு கத்திக்கு இணையா, ஒரு என்ன கோடாரிக்கு இணையா ஒரு காதல் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி காதல் எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கு. உண்மையிலேயே வந்துட்டு நீ அந்த ட்ரெய்லர் பாருன்னு சொன்னப்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை பார்த்தப்போ இனிஷியலா எனக்கு புரியல, என்ன பேசுறாங்கன்றது புரியல. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் அதை பாக்குறப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை பாக்குறப்ப எனக்கு கஷ்டமா இருந்தது. சோ காதல் ஒரு ஆயுதமா ஆகுதா அப்படின்னுட்டுன்னு இப்ப அவங்க அந்த பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, என் பெண்களை எல்லாம் காதலிக்கல, அவங்கள வந்துட்டு ஒரு அது செயல் இது படுத்துறாங்க, பொரியது காதல்ன்றது வந்துட்டு ஒரு எலி பிடிக்கிற மாதிரி ஒரு பொரியது அப்படின்றத சொல்றாங்க பெற்றவர்கள். பெற்றவர்களுக்கு தெரியும் அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் எப்படி வளர்ந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போயிட்டு
நான் வந்து கேரளாவில் இருந்தப்போ நான் நேரடியாகவே ஒரு ஃபேமிலி இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்ததை நான் நேரடியாக பார்த்துட்டேன். ஒரு பிராமின் கம்யூனிட்டி, அந்த பிராமின் கம்யூனிட்டி ஃபேமிலி, அந்த பொண்ணு வந்து காலேஜ் செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்கிற பொண்ணு. அங்கே காலேஜில் படிக்கிற இன்னொரு பையனோட காதலிச்சு அந்த பொண்ணு வீட்டை விட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத அவங்க ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா, இவங்களை கூட்டிகிட்டு போன அந்த பையன் அதுக்கப்புறம் எங்கே போனான்னே அவங்களுக்கு தெரியல.
தெரியாது.
இவங்களை கூட்டிகிட்டு ஈராக் கூட்டிகிட்டு போயிருக்கான் அவன். ஈராக் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு அமைப்போட ஜாயின் பண்ணி அங்கே நீங்கள் வந்து வாழணும், நீ இங்கே தான் இப்படி தான் இருக்கணும், இங்கே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ மதம் மாறுன்னு கட்டாயப்படுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவங்க வந்து இப்போ இங்கே கேரளாவுக்கு ரிட்டர்ன் ஆகும்போது கவர்மெண்ட் தான் அதுக்கு நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. இந்த ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நேர்லேயே பார்த்துருக்கேன் நான். அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் தான் அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்து அவங்களெல்லாம் ஒரு 30 பேர் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் இந்த பொண்ணும் ஒருத்தராக இருந்தாங்க. ஸோ அப்படி இனிஷியேட்டிவ் எடுத்து கொண்டு வந்தப்போ அவங்க சொன்ன விஷயங்கள் தான் வந்து அந்த பையன் என்னை கூட்டிகிட்டு போனான், பட் அதுக்கப்புறம் அந்த பையன் எங்கே இருக்காங்கிறதே தெரியல. ஈராக்கில் வந்து நம்ம ஹிந்து அப்படிங்கிறத வெளிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து பெரிய தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். ரெண்டாவது, அங்கே வந்து அவங்களுடைய மதக்கடவுளை வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு அவங்களுடைய மதம் மேலே நம்பிக்கை இல்லை, அவங்க மதக்கடவுளை நான் வழிபட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தால் கூட உடனே அங்கே தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து பெண்கள் வெளியில் ரொம்ப சுதந்திரமாக நடமாட முடியாது. அவங்க வந்து அந்த முகத்தில் வந்து அந்த புர்கா போட்டு தான் போகணும், அவங்க வந்து அந்த உடைகள் அணிஞ்சு தான் போகணும், அதை தாண்டி வேறு எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ வேலை தொழில் எதுவும் செய்யக்கூடாது, எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து ஈராக்கில் அந்த அந்த பீரியட் ஆஃப் டைமில் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. இதை தாண்டி இதுலேருந்து எப்படி தப்பிச்சு வர்றது அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்டு இருந்தோமே தவிர எங்களுக்கு வந்து அங்கேயே இருக்கணுங்கிற ஆசை கிடையாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாங்க. பெண்கள் நிறைய நாடுகளுக்கு போகிறாங்க, நிறைய சாதிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்தியன் விமன்ஸ் கிரிக்கெட் டீம் இருக்குது, இந்தியன் விமன்ஸ் ஹாக்கி டீம் இருக்குது, அத்லெட்டிக்ஸில் வந்து அத்லெட்டாக நிறைய பெண்கள் இருக்காங்க. அது மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. நிறைய சொல்லலாம். கிரண்பேடி அவர்கள் ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். அதுக்கு லத்திகா சரண் அவர்களை ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். நிறைய உதாரணங்கள் இருக்குது. பட் அந்த உதாரணங்களை தாண்டி இது மாதிரியான சம்பவங்களும் நடந்துட்டு தான் இருக்குது. நானும் நேரில் பார்த்துருக்கேன். அந்த ஃபேமிலி பாதிக்கப்பட்ட ஃபேமிலிஸ் எல்லாம் நான் வந்து அப்ரோச் பண்ணி பார்த்துருக்கேன். அவங்களுடைய கதைகள்லாம் ரொம்ப வலியான கதைகள், ரொம்ப வலி இருக்கிற கதைகள். அதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நீங்கள் கேட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை டைஜஸ்ட் பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு 2-3 நாள் போயிடும்.
ஓகே. சோ இது எப்படி இருந்தது? நீ சொல்றது வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு மதம் மாற்றப்பட்டாங்க அப்படின்றது சொல்ற. இதே வந்துட்டு என்ன ஒரு முஸ்லிம் பெண்ணை காதலித்த ஆண் கூட வந்துட்டு மதம் மாற்றி தான் வந்துட்டு கல்யாணம் பண்றாங்கன்றது வந்துட்டு நீ எப்படி நீ உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீ சொல்றியோ, எனக்கு தெரிஞ்ச பையனுக்கும் அதுதான் நேர்ந்தது. மதம் மாறினா மட்டும், அவங்க மதத்துக்கு மாறினா மட்டும்தான் அந்த திருமணம் நடக்கும். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த காதலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு போறாங்க. எனக்கு இப்ப மதத்தை பத்தி பேசி பிரளயம் உருவாக்கணும்ன்ற எண்ணம் கிடையாது.
இல்லை, எனக்கு இதில் ஒரு கேள்வி ஏன் என்ன வருது அப்படின்னா, காதலிக்கிறவங்க ஒன்று மதம் மாறாமல் நான் என் மதத்தில் இருக்கேன், நீங்கள் உங்கள் மதத்தில் இருங்க அப்படின்னு போனால் ஓகே. இப்போ நம்ம வந்து அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மணிமேகலை ஹுசைன், அது ஒரு நல்ல உதாரணம். நான் இப்போ பார்க்குற விஷயம் என்னென்னா, மணிமேகலை வந்து ஹிந்து, அவர் ஹுசைன் வந்து முஸ்லீம். பட் வந்து ஹுசைனுக்கு மாலை போட்டு சபரிமலைக்கெல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க மணிமேகலை. எனக்கு அது என்னதான் அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவர் அவர் மதத்தை வந்து நம்புறாரு, இவங்க இவங்க மதத்தை நம்புறாங்க. ஒரு நம்பிக்கையின் பேரில் ஒரு கோயிலுக்கு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ எனக்கு அது வந்து சம்வேர் இது மதத்தை தாண்டி இருக்கிற ஒரு அஃபெக்ஷன் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அது மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணால் ஓகே. பட் வந்து இந்த மதத்துக்கு மாறினாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அந்த கல்யாணம் தேவையில்லைங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு அப்படி மதம் மாறினாதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா சொல்கிறவன் உங்கள் மதத்துக்கு மாறட்டும், நீங்கள் ஏன் அவங்க மதத்துக்கு மாறணும்? ஹிந்துஸ் வந்து நிறைய கன்வெர்ட் ஆகிறாங்க. அந்த கன்வெர்ட் ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இடஒதுக்கீடு அதிக அளவில் பாதிக்கப்படுது. நீங்கள் வந்து ரிசர்வேஷனில் படிச்சிருப்பீங்க, ரிசர்வேஷனில் உங்களுக்கு வந்து எல்லா விதமான உதவிகளும் கவர்மெண்ட் இருந்து கிடச்சிருக்கும். நீங்கள் மதம் மாறிட்டீங்கன்னா ரிசர்வேஷன் உங்களுக்கு அடிபடும். நீங்கள் ரிசர்வேஷன் எதிர்பார்த்தாலும் கிடைக்காது மதம் மாறணும்னா. அது ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுலேருந்து எல்லா இதுவுமே உங்களுக்கு மதம் மாறிட்டீங்கன்னா அந்த முஸ்லீம்ஸ்லேயே எத்தனை பிரிவுகள் இருக்குங்கிறது அந்த முஸ்லீம்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு பிரிவு இன்னொரு பிரிவு சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. கிறிஸ்டியன்ஸும் அதே மாதிரி தான்.
இல்ல அப்ப அது எல்லா இதுலயுமே இருக்கு அது அந்த மாதிரி.
கிறிஸ்டியன்ஸும் அதே மாதிரி தான். கிறிஸ்டியன்ஸ் வந்து ஒரு பிரிவு வந்து பொட்டு வச்சுக்குவாங்க, இன்னொரு பிரிவு பொட்டு வச்சுக்க மாட்டாங்க. ஒரு பிரிவு நகை போட்டுக்குவாங்க, இன்னொரு பிரிவு வந்து நகையெல்லாம் போட மாட்டாங்க.
மேரி கும்பிடுவாங்க, ஜீசஸ் கும்பிடுவாங்க, குழந்தை இயேசு கும்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு ஒவ்வொரு மதத்திலயும். ஏன்னா நம்மளுக்கு அது கிளியரா எல்லாமே தெரிஞ்சுட்டு பேசினாக்கா அது பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன் நானு. இப்ப இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கொல்லணும்னு நினைச்சீங்கன்னாக்கா கொன்னுடுங்க. இதுக்கு காதல்ன்றதை கொண்டு வந்த அந்த பொண்ணோட வாழ்க்கையை அழிக்காதீங்க அப்படின்றதுதான். படங்கள்ல எல்லாம் வந்துட்டு முஸ்லிம்ஸ வந்துட்டு ஒரு தீவிரவாதியை காட்டினாக்கா வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு பொங்குறாங்க. பட் இது என்ன சொல்றது, நிஜத்துல இது நடக்கிறப்ப வந்துட்டு எந்த அளவுக்கு வலிகளை அந்த பெண்கள் அனுபவிக்கிறாங்கன்றது வந்துட்டு பெண்ணை பெற்றவர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நானு. சோ இது வந்துட்டு இனிஷியலி வந்துட்டு நான் அந்த ட்ரெய்லர் பாக்குறப்ப எனக்கு புரியல ஹரிஷ்.
இல்லை, இப்போ நார்மலாக வந்து ஒரு காதல் பண்ணுறாங்க, ஒரு பொண்ணு காதல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெண்ணை பெற்ற அப்பாவுக்கு அது பெரிய ஒரு வலியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு அப்பாவும் என்ன நினைப்பார் அப்படின்னா, என்னுடைய மகள் நல்லா இருக்கணும், அவ அந்த பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கணும்னா அந்த பொண்ணு காதலிக்கிற பையன் ஒன்று செட்டிலாக இருக்கணும், இல்லை வேலைக்கு போகிற நபராக இருக்கணும், அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றக்கூடிய நபராக முதல்ல இருக்கணும். அதுதான் பார்ப்பாங்க எல்லா பேரண்ட்ஸும் அதான் பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா வந்து நீங்கள் லவ் பண்ணிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போய் நீங்களும் கஷ்டப்படணும், அந்த பையனும் கஷ்டப்படணும்.
ஒன்று செட்டில் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க, இல்லை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் செட்டில் ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீ பிளான்டாக பண்ணலாம்.
வழி இருக்கா?
ரெண்டு கட்டா நான் போகிறதுனால தான் வந்து பெற்றோர்கள், நிறைய பெற்றோர்கள் எதிர்க்கிறாங்க. நான் அதுக்காக வந்து காதல் திருமணம் தவறுன்னு சொல்லவே கிடையாது. அதெல்லாம் வரத்தான் செய்யும், வரணும். வந்தாதான் வந்து அது மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதுதான்.
அது வந்தால் தான் வந்து வளரும்.
அந்தந்த வயசுக்கு அது வந்துதான் ஆகணும்.
ஆமாம், பட் வந்து அதுக்காக வந்து என்ன சொல்கிறது, பிளைண்ட் ஐயா போய் நீங்கள் வந்து இவங்களை நம்பிட்டு போகிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை அக்செப்டபிள் இல்லை. ஒவ்வொரு அப்பா, ஒவ்வொரு பெண்ணை பெற்ற ஒவ்வொரு அப்பாவுக்கும் அந்த ஒரு வழி இருக்கத்தான் செய்யுது எல்லா இடத்துலையும். நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். நான் ஒவ்வொரு ஒவ்வொரு அப்பா கிட்டேயும் இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணி தனியாக போயிருக்காங்க பொண்ணு அப்படின்னா எனக்கு அந்த வழி இருக்குங்கிறாங்க. நான் ஏன்னா சர்வே எடுக்கிற போகிற டைம்லலாம் இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் நான் கேட்பேன்.
கண்டிப்பா.
நான் கிராமப்புறங்களில் தான் நிறைய இந்த மாதிரி நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு டாபிக் எடுப்பாங்க. இந்த டாப்பிக்கில் இதெல்லாம் சேர்ந்து வரும். இந்த இந்த வீட்டு பையன் இப்படி இருந்தான், எங்கள் பொண்ணு இப்படி இருந்துச்சு, இதெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அவங்களுடைய வலி எவ்வளோ எவ்வளோ வலி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நான். பட் என்னென்னா மதம் மாறி போகிறது அப்படிங்கிறது அது யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் மதம் மாறி போகிறது ஓகே, நான் அது தப்புன்னு சொல்லலை. பட் அதுக்காக வந்து பிளைண்டாக போக வேணாம், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கன்னு சொல்லணும். பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணாமல் நீங்கள் வந்து மதம் மாறி போகிறேன்னு போனீங்கன்னா இது மாதிரி பிரச்சனைகள் வரத்தான்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அந்த இஷ்யூஸ் இல்லை. இன்னைக்கு வந்து அந்த இஷ்யூஸ் பெருமளவு குறைஞ்சிருச்சு. 1-2 கேசஸ் இருக்குது அப்படிதான், பெருமளவு குறைஞ்சிருச்சு. ஆனால் பட் இருந்தாலும் வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணி போகிறது நல்லதுன்னு சொல்லுவேன். லவ் பண்ணுறீங்கன்னா வீட்டில் முதல்ல சொல்லுங்கள். வீட்டில் சொல்லி உங்கள் அப்பா கிட்டயோ உங்கள் அம்மா கிட்டயோ சொல்லுங்கள். அவங்கக்கிட்ட சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ண சொல்லுங்கள். பேக்ரவுண்ட் வெரிஃபைல உங்களுக்கு ஏற்ற பையனா இல்லை உங்களுக்கு ஏற்ற பொண்ணா அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் போங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு காலம் அப்படி இருக்குது. ஒரு பையன் வந்து திருச்சியில் ஒரு பையன் காதலிச்சிருக்கான், ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கான். இவங்க வீட்டிலேருந்து பணம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கான் அந்த பையன். அந்த பையனை அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுட்டு பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுச்சு. அது ஒரு கேஸாக ஃபைலாக நிற்கிது இன்னைக்கு. 2 வருஷமா அந்த கேஸ் நிற்கிது, பெண்டிங்கில் தான் இருக்குது திருச்சியில். அது மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது.
அதுதான்.
பசங்களும் அதே மாதிரி ஏமாத்த தான் செய்கிறாங்க. அதனால் பேக்ரவுண்ட் வெரிஃபை.
இல்ல அதுதான். இப்ப நீங்க அந்த காதல்ன்றத வந்துட்டு ஒரு ஆயுதமா பயன்படுத்துறீங்க நாங்க சொல்றோம். இந்த ட்ரெய்லர்ல வந்துட்டு அது பொறியா பயன்படுத்துறீங்க அப்படின்றத சொல்றாங்க. அந்த பெண்ணை பெற்ற தாய் வந்துட்டு அதுதான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. சோ அந்த காதல்ன்றது எவ்வளவு கீழ்த்தரமா போயிடுச்சுன்றதே வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த உணர்வுக்கு வந்துட்டு ஒரு மதிப்பே இல்லாம அதுவும் வந்துட்டு ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி ஆயிடுச்சேன்ற மாதிரி தான் ஒரு வலி கொடுக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் என்ன இந்த மந்த் 26th 27th ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன், பிப்ரவரி. ஸோ அது கண்டிப்பா அந்த படம் பார்க்கணும் அப்படின்றது தான். என்ன சொல்றாங்க, அந்த பெண்களோட பின்னாடி நடக்கிற அவங்களோட அம்பிஷன் என்ன, எப்படி இருந்தது, அவங்களோட கற்பனைகள் எப்படி இருந்தது, எப்படி சீரழிஞ்சாங்கன்றதுதான் வந்துட்டு இந்த படத்துல காட்ட போறாங்க. சோ இதை வந்துட்டு ஒரு
அதுவும் ஃபர்ஸ்ட் பார்ட்ல அடா நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன், அடா சர்மா நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில்.
ம்.
ஷாலினி உன்னிகிருஷ்ணன் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அடா சர்மா நடிச்சாங்க, ஷாலினி உன்னிகிருஷ்ணன் வருவாங்க. தேவதர்ஷினி அவங்களுடைய அம்மாவை நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில்.
ம்.
ஸோ அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னா, ஆமாம்,
இதுல இந்த 3 பெண்களுமே புதுமுகம் போட்டிருக்காங்க. அது இன்னும் கிளாஸ் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பார்த்த முகமே இருந்தாக்கா உனக்கு ஸ்டோரி வந்துட்டு ஜெல் ஆகாது. 3 பேருமே வந்துட்டு புதுமுகம்ன்றப்ப வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு விஷயத்த, உண்மையான விஷயத்த தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் நம்மளுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்றதுதான். சோ பாப்போம் படம் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு நம்ம பேசுவோம்.
இல்லை நான் வந்து உண்மையான விஷயங்கள் தாண்டி நான் மறுபடியும் போன நம்ம வந்து ரிவ்யூவில் பேசினது தான், வரலாறுகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். அங்கங்கே என்ன நடக்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பக்கத்து வீட்டில் வந்து திருடு போகுது, அதனால வந்து நம்ம வந்து நமக்கு என்ன பிரச்சனைன்னு உட்காந்துட்டு இருந்தோம்னா நாளைக்கு நம்ம வீட்டில் திருடு போனால் யாரும் வரமாட்டாங்க.
யாரும் வரமாட்டாங்க.
ஸோ அதனால் வந்து என்ன நடக்குது, பக்கத்தில் என்ன நடக்குது, பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறது பெட்டர்னு நினைக்க சொல்லுவேன் நான். இது வந்து Hindutva கொள்கையை திணிக்கிறாங்க அப்படின்னா நான் பார்க்குறதே கிடையாது. இது
எல்லாம் பார்க்கல. இதுல இந்த சில அரசியல் தலைவர்கள் எல்லாம் நான் வந்துட்டு இந்துக்களின் காவலன் அப்படின்னுட்டுன்னு சொல்றப்போ இதுக்கு எதுக்கியா காவலன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. பட் இப்ப நம்ம அடுத்தடுத்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பாக்குறப்போ உண்மையிலேயே ஒரு காவலன் தேவைதான் படுது போல இருக்கு அப்படின்ற ஒரு இதுக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
கேரளாவுடைய ஃபார்மர் சிஎம் அச்சுதானந்தன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாருன்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஒரு 12 to 13 years back இருக்கும் அது. அதில் அவர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி கேரளாவில் இருந்து பெண்களை வந்து மதம் மாற்றி அந்த அந்த நாடுகளுக்கு கூட்டிகிட்டு போய் ஏமாற்றிருக்காங்க, அவங்களெல்லாம் இந்தியன் கவர்மெண்ட் பாதுகாத்து திருப்பி கூட்டிகிட்டு வரணுங்கிற கோரிக்கை அவரே வச்சுருப்பார், அச்சுதானந்தன் சாரே வச்சுருப்பார். அச்சுதானந்தன் சார் வந்து என்னை பொறுத்தவரை பிஜேபி ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எல்டிஎஃப், இன்னைக்கு இருக்கிற எல்டிஎஃப் கவர்மெண்ட் ஆகட்டும், மூன்று தரப்பும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு சிஎம்மாக தான் இருந்தார். எந்த மதத்திற்கும் எதிராக, எந்த சமூகத்திற்கும் எதிராக அவர் எங்கேயும் பேசினதும் கிடையாது, எங்கேயும் செயல்பட்டதும் கிடையாது. அவ்வளோ நியூட்ரலாக நம்ம வந்து மதம் ரீதியான பிரச்சனைகளை கூட நம்ம தலையிடக்கூடாது, அது அவங்களுடைய மத வழிபாட்டு உரிமை, அதில் நம்ம தலையிடுறதுனால அந்த மதத்தினுடைய உரிமை பறிக்கப்படுமே தவிர நமக்கு அதில் எந்த லாபமும் கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் எப்படி ரன் பண்ணணும்னு பார்க்கணுமே தவிர அந்த மத உரிமையில தலையிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவர். ட்ரைபல்ஸுடைய மத வழிபாடு உரிமையிலலாம் கூட தலையிட சொல்லி கேட்டப்போ மாட்டேன்னு ஒரே பிடிவாதமாக இருந்த ஒரே சிஎம் வந்து இவர் ஒருத்தர் தான். ஸோ அதனால் வந்து அவரே நான் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பெண்கள் இங்கே கேரளாலேருந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, தமிழ்நாடு பார்டர்லேருந்து நிறைய பெண்கள் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நிறைய வேறு நாடுகளுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி அமைப்புகளில் சேர்த்து அவங்கள வந்து தீவிரவாத அமைப்புகளோட இணைச்சு வச்சுருக்காங்க, அவங்களெல்லாம் மீட்டு கொண்டு வரோங்கிற ஒரு கோரிக்கையை 12-13 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாருன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அவங்க.
ஓகே.
ஸோ உண்மைதான், இது கதையெல்லாம் உண்மைதான். பட் என்னென்னா அந்த லவ் ஜிஹாத்துங்கிற பேரை கொண்டு வரணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா கேரளா லவ் ஜிஹாத்துங்கிறது நார்மல், அந்த அந்த ஒரு டேக் வந்து நார்மல் ஆயிடுச்சு. இந்த நேம் டேக்குங்கிறது நார்மல் ஆயிடுச்சு. லவ் ஜிஹாத் அப்படிங்கிறது போலீஸ் சைட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய நேம் டேக்காக தான் இருக்குது அது. பட் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறப்ப தமிழ்நாடுக்கு அந்த அந்த நேம் டேக் புதுமையாக இருக்கும், மற்ற ஸ்டேட்டுக்கு அது புதுமையாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் இது கேரளாவில் மட்டும் ரிலீஸ் பண்ண போகிறது கிடையாது, ஹிந்திலையும் பண்ண போகிறாங்க, மற்ற லாங்குவேஜஸ்லேயும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ம்.
அப்படிங்கிறப்போ அந்த நேம் டேக் அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும் இருக்குது. மற்றபடி உண்மை சம்பவத்தை உண்மையாக கொடுக்குறப்போ நம்ம பார்த்துதான் ஆகணும். காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் அங்கே நடந்த பிரச்சனைகளை கோட் பண்ண ஒரு படம்.
கண்டிப்பா.
அதுக்கு ஏன் இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா தீவிரவாத அமைப்புல போய் சேர்ந்தவன்லாம் வந்து ஹிந்துஸ்லேருந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகி போய் சேர்ந்தவன் தானுங்க. ஹிந்துஸ்லேருந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகி அங்கே எங்கள் மத வழிபாட்டு உரிமையை நாங்கள் காக்கிறோம், எங்களுக்கு இந்த நாடு சொந்தம், எங்களுடைய அல்லாவை தான் எல்லாரும் கும்பிடணும்னு அவன் போய் சேர்ந்தான். தீவிரவாத துப்பாக்கி எடுத்தான், துப்பாக்கி எடுத்ததுனால தீவிரவாதிங்கிறாங்க அவனை. துப்பாக்கி எடுக்காமல் அமைதி மார்க்கத்தின், நீங்கள் இஸ்லாம் சொல்கிற அமைதி மார்க்கத்தின் வழியில் போராட்டம் பண்ணி எங்கள் கடவுளையும் வந்து சரிசம அளவில் வச்சு கும்பிடுங்கன்னு சொன்னால் எவனா தீவிரவாதின்னு சொல்லுவானா அவங்கள? துப்பாக்கி எடுக்கிறதுனால தான் தீவிரவாதிங்கிறான். அதுக்காக மிலிட்ரி துப்பாக்கி, மிலிட்ரி நாட்டை காக்கிறதுக்காக துப்பாக்கி எடுக்கிறாங்க. இவங்க நாட்டை மாற்றணுங்கிறதுக்காக துப்பாக்கி எடுக்கிறாங்க.
கண்டிப்பா.
நாட்டை எங்களுடைய மதத்துக்காக மாற்றணும்னு நினைக்கிறாங்க, அது வேற. நாட்டை வந்து எதிரிகள்ட்ட இருந்து காப்பாற்றணுங்கிறது வேற. மிலிட்ரி துப்பாக்கி எடுக்கிறாங்க, அது தப்பா தெரியல அப்படின்னா அவங்க நாட்டை காப்பாத்துறாங்க, இவங்க வந்து நாட்டை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டும் வேற வேற டைமென்ஷன்.
நினைக்கிறாங்க.
ஹிந்துஸ்லேருந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகி போனவங்க பண்ணிட்டு இருக்காங்க. முஸ்லீம்ஸை யாரும் அதாவது கம்ப்ளீட்டாக முஸ்லீம்ஸை யார் தீவிரவாதிகள்னு எங்கேயும் சொன்னதும் கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க. இப்படி பார்த்தா விஜயகாந்த் அவருடைய படத்தில் நிறைய படங்கள்ல முஸ்லீம்ஸ் தான் தீவிரவாதிகள் காட்டியிருப்பாரு. எந்த படத்துக்கும் எந்த முஸ்லீம் அமைப்பு எதிர்ப்பு தெரிவிச்சது? கமல்ஹாசனுக்கு இன்னொன்று எதிர்ப்பு
ஆ.
நிறைய. உங்களுக்கு இப்போ ரீசெண்ட் டைம்ல 2015ல இருந்து அந்த எதிர்ப்புகள்லாம் அதிகமாச்சு. அதுக்கு முன்னாடிலாம் எதிர்ப்பே கிடையாது. விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல எத்தனையோ படங்கள் நான் வந்து பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்த போறேன்னு விஜயகாந்த் சார். அப்பெல்லாம் எதிர்ப்பெல்லாம் வரலையே. அங்க இருக்கிற முஸ்லிம்ஸ்க்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்துடும்னு அப்பெல்லாம் எதிர்ப்பே வரலையே.
வரல. அப்ப படத்த படமா பார்த்தாங்க.
அப்பெல்லாம் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருந்தீங்க. இப்போ ஏன் எதிர்ப்புன்னா இஸ்லாமியர்களுக்கு அகெயின்ஸ்டாக படம் பண்றாங்க, படம் பண்றாங்க, படம் பண்றாங்கன்னு தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் திணிச்சு எல்லாரும் அந்தந்த கடவுளை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் செய்வாங்க. இப்போ நான் தர்காவுக்கு போகிற ஆளு தான், சர்ச்சுக்கும் போவேன் நான். சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போவேன், சாட்டர்டே தர்காவுக்கு போவேன். என்னுடைய பழக்கம் அதுதான். அதுக்காக வந்து நான் முஸ்லீமாக தான் மாறணுங்கிற அவசியம் இல்லை. நான் என்னுடைய மதத்து கடவுளையும் வணங்குறேன், மற்ற மத வழிபாடு முறைகளையும் மதிக்கிறேன் நான்.
மாலை போட்டுக்கிட்டா நான் வந்து தர்காவுக்கு போக மாட்டேன், சர்ச்சுக்கு போக மாட்டேன். ஏன்னா அது என்னுடைய வழிபாட்டு முறையில் தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு அந்தந்த மத வழிபாடு உரிமைகளை மதிக்கிறாங்க எல்லாரும்.
கண்டிப்பா.
நீங்கள் எங்கள் மத வழிபாட்டு உரிமைக்கு சம உரிமை கொடுங்க, எங்கள் நாட்டில் இப்படி இருக்காங்க, அந்த நாட்டில் இப்படி இருக்காங்க, இந்த நாட்டில் மட்டும் ஏன் எங்களை மைனாரிட்டியாக பார்த்துட்டு? உங்களுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தானில் ஹிந்துஸ் மைனாரிட்டி, பங்களாதேஷில் ஹிந்துஸ் மைனாரிட்டி, ஈராக்கில் ஹிந்துஸ் மைனாரிட்டி. இன்னைக்கு பங்களாதேஷில் எத்தனை ஹிந்துஸ் கொல்லப்படுறான்? தீ வச்சு கொளுத்திருக்கான் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஹிந்துஸை. எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது. கிரிக்கெட்டில் வந்து இந்தியாவோட நாங்கள் விளையாட மாட்டோம்னு பங்களாதேஷ் டீமு வெளியில் போகிறாங்க ஐசிசி வேர்ல்டு கப்லேருந்து. அவ்வளோ பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு. நீங்கள் அமைதி மார்க்கம் தானே, அமைதி மார்க்கமாக நாங்கள் நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் நாங்கள் விட்டு கொடுத்து போகிறோம்னு சொல்லலாமே. கிடையாது. நீங்கள் வந்து எல்லாத்தையும் அரசியலாக்கி, எல்லாத்தையும் வந்து மத துவேஷங்கள், மத எதிர்ப்புகளை உண்டாக்கி எங்கேயாவது ஒரு கலவரம் வராதான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
பட் அது தேவையில்லை, அது தேவையில்லை.
அதுதான் பண்றாங்க.
எல்லாரும் எல்லா மதத்தையும் நம்புகிறாங்க, எல்லா மத கடவுளையும் நம்புகிறாங்க, எல்லா மத வழிபாட்டையும் நம்புகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஏமாற்றுதல் வேண்டாம், ஏமாற வேண்டாம். குறிப்பாக பெண்கள் இந்த மாதிரி ஏமாறாமல் கொஞ்சம் பேக்ரவுண்ட் செக் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் சொல்ல விரும்புறது. இந்த படம் போய் பார்க்க வேண்டிய படம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உண்மையே அப்படியே சொல்கிறாங்க. போய் பார்க்க வேண்டிய படம், போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து எதிர்ப்பு கருத்துக்கள் இருக்கலாம்.
கண்டிப்பா. இத ஒரு படமா இல்ல இது ஒரு படமா பார்க்காம, இல்ல இது ஒரு படமா போய் பார்க்காம ஒரு பெற்றவர்களின் உணர்வுகளை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்கணும்ன்றதுதான் நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன்.
இது வந்து
ஏன்னா வந்துட்டு பெண்ணை பெற்றவர்களுக்கு அந்த வலி வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சோ அது போய் நீங்க பார்த்து உங்க பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் கூட்டிட்டு போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு விஷயமா தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ they can understand என்ன ஆகுது அப்படின்றத வந்துட்டு அவங்களுக்கும் புரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், படம் பார்ப்போம். படம் வந்ததும் வந்துட்டு இது என்ன படத்துல என்ன இருக்குன்றதையும் வந்துட்டு தெளிவா பேசுவோம். இது எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க அப்படின்றதான் நாங்க சொல்லிக்கிறோம். நாங்க
கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். எதிர்ப்பு கருத்து இருந்தாலும் அதையும் பதிவு பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கமெண்ட்ஸில் வந்துட்டு பதிவு பண்ணுங்கள், தப்பே கிடையாது. நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு நீங்கள் பேசுகிறது தப்பு, நீங்கள் பேசுகிறது பிடிக்கலன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
பண்ணுங்க.
நீங்கள் அதெல்லாம் வந்து இவங்க எதிர்ப்பு கருத்து தெரிவிச்சிட்டாங்க அதனால் நான் வந்து இதை தப்பாக நினைக்கிறாங்களோ அப்படின்னு தான் நினச்சிக்க மாட்டேன். உங்களுடைய பார்வை வேறு, என்னுடைய பார்வை வேறு.
ம்.
எல்லாருக்கும் எல்லா படமும் பிடிக்காது. இப்போ நான் ஏன்னா நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 10 வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன். நான் ஏரியா ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் எல்லா படமும் பிடிச்சது நான் பார்த்ததே கிடையாது. நான் ஒர்க் பண்ண 5 படங்களில் 2 படம் நல்லா ஓடி இருக்கு, ஒரு படம் ஆவரேஜாக போயிருக்கு, 2 படம் ஃப்ளாப் ஆயிருக்கு. ஃப்ளாப் ஆன படங்கள் நல்ல படம், நல்ல கதை. ஆனால் ஏன் ஃப்ளாப் ஆச்சுங்கிறது டேரக்டர் கூட இப்போ வரைக்கும் தெரியாது. ஏன்னா மக்களுக்கு அது பிடிச்சா பார்ப்பாங்க, பிடிக்கலன்னா பார்க்குறது கிடையாது.
அதே.
எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம எப்படி திரௌபதி 2க்கு ரிவ்யூ பண்ணோமோ அது மாதிரி இதுக்கும் ரிவ்யூ பண்ணத்தான் போகிறோம். அப்போவும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல விரும்புகிறது. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம வந்து வேறு ஒரு டாப்பிக்கில் வேறு ஒரு ட்ரெய்லரோ இல்லை வந்து படமோ ரிலீஸ் ஆனால் ரிவ்யூ பண்ணுவோம். அதுவரை நன்றி.
Thank you.